சொல்லி வந்த மக்களை ஏமாற்றி என்ன ஏதேதோ ஆசை காட்டி சில பேரை இழு இழுத்து கொண்டு அவர்களை வைத்து எங்களை என்னை கௌரவ தலைவர் ஜி கே மணியை, சட்டமன்ற உறுப்பினர் கொரடா அருள் மற்றும் சில பேரை அது அதுக்கு ஆளை வச்சு வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிடுறது. எங்க நான் சொன்னேன் இந்த பட்டியல் நான் ஜி கே மணி, அருள் இவங்களெல்லாம் இந்த ஊடக சமூக ஊடகங்களில் அவ்வளோ கேவலமாக, அவ்வளோ அசிங்கமாக, அவ்வளோ தரக்குறைவாக வெளியில் சொல்லவே முடியாது. இந்த வார்த்தைகளை எங்கே தான் கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கு தெரியல, எந்த நாட்டிலிருந்து வந்தது தெரியல. அந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் போட்டு சமூக ஊடகங்களில் திட்டுறது. உனக்கு ஆத்திரம் ஒருத்தன் ராமசாமி பேரில் ஒரு ஆத்திரம் இருந்தால் நேராக ராமசாமி வீட்டுக்கு போய் நீ இப்படிப்பட்ட ஆள் என்று நேராக திட்டிட்டு வரலாம். அது அந்த அவனுக்கும் அவனுக்கும் ரெண்டு பேருக்குமான இது சரியாக போயிடும். ஆனால் சமூக ஊடகங்களில் அது போடும்போது பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ அது ஒரு பா இப்படி ஒரு கும்பலா, இப்படி ஒரு பதிவா, இப்படி ஒரு எழுத்து எழுதுறதா, இப்படி ஒரு நாகரிகமா, இது போன்ற ஒரு கலாச்சாரத்தை இப்பொழுது உருவாக்கி வருகிறார்கள், உருவாக்கிட்டாங்க. ஆக நான் மக்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களையும் மற்ற கட்சியில் இருக்கிற நண்பர்களையும் நான் கேட்டுக்கொள்வது, இது போன்ற பதிவுகளை எல்லாம் தயவுசெய்து நீங்கள் பார்க்காதீர்கள். பார்க்கும்படியாக அல்லது கேட்கும்படியாக அவை இருக்காது, காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அந்த செயலை நீங்கள் செய்ய மாட்டீர்கள், செய்ய உங்களுக்கு மனம் வராது.
மனசுக்குள்ளே நினைத்துக் கொள்வீர்கள். ஆக இப்பொழுதும் சொல்லுகிறேன், இதையெல்லாம் விட்டு விட்டு உனக்கு எதாவது அரசியல் நடத்தணும்னா பத்து பேரை வச்சு ஒரு கும்பலை வச்சு நடத்துகிறோம்னா நடத்தி போ. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரை உபயோகப்படுத்தக்கூடாது. என் பெயரை உபயோகப்படுத்தக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்கள் மூலமாக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. ஆர் அன்புமணி, ஆறுன்னா ராமதாஸ், அப்பன் பேர், அதோடு சரி, அதை மட்டும் போட்டுக்கோ. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரையும் அல்லது அதனுடைய கொடி, புனிதமான அந்த கொடியையும் எப்பொழுதும் உபயோகப்படுத்துறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அதை பல முறை சொல்லியிருக்கேன். இன்றைக்கி உங்கள் உங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக இன்றைக்கே சொல்லுகிறேன். நீ ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இருபது பேர், இருபத்தோரு பேர், எவ்வளோ பேர் சேர்ந்த ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்?
இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு பேர்.
இருபத்தி ஒன்று, இருபத்தோரு பேர். நீ வச்சிருக்கிற கும்பலில் இருபத்தோரு பேர் இருக்காங்க. அந்த கும்பல் அவங்கள வச்சு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சுக்கோ. பேர் வேணும்னா நானே சொல்லி கொடுக்குறேன். என்ன பேர்? நல்ல பொருத்தமான பேர் நானே சொல்கிறேன். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய கொடி உனக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னோடும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பகிரங்கமாக நான் சொல்லிவிட்டேன். அதனால் தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்று எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மறைந்த தலைவர்களும் விரும்பினார்கள். அடிக்கடி என்னுடைய நண்பர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்.